தந்தனாம் தனதந்தனாம் தந்தனான தந்தனான தந்தனாம். அத்த மகளே அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே.
என் அத்த மகளே நஞ்சோலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மாமரத்தும் மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜோடிக்குதடி. மச்சானாரும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் அழிக்குதடி. உங்கண்ணில் ஒரு பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே.
மகளே என் செப்பு சீலையே
அத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு புட்டி எனக்காக காத்திருந்த, நீ எனக்காக காத்திருந்த. கம்மக்கர ஓரத்தில கண்மணியை நீ வந்து கட்டி என்ன அணைச்சிக்கிட்ட, கட்டி நீயும் அணைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அம்மா நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் இந்த மாமன் பாசம்.
அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே.
என் செப்பு சீலையே தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்சேன் சாமிக்கும் தான் தெரியுமடி, இந்த சாமிக்கும் தான் தெரியுமடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமன் நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாமன் நினப்பு பல வருஷம்.
என் அத்த மகளே என் செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சனாரும் காத்திருந்த மணிக்கணக்கா எம்மனமும் அழிக்குதடி. உன் கண்ணில் ஒரு பார்வடியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே. தந்தனானா தானா தந்தனானா தானா தந்தனானா தந்தனானா தந்தனானா.
அம்புட்ட ஒரு ஆசையில, அம்புட்ட ஒரு ஆனந்தத்துல அந்த பொண்ணை பாத்திரத்திலேயே விரும்பினேன். விரும்பினா மட்டும் போதுமா?
ம்.
உலகத்தில் எந்த ஒரு பெண்ணையும் விரும்புறது முக்கியம் இல்லை நண்பா. ஆழம் தெரியாம காலை விட்டோம்னா அவதிப்படுறது நம்மதை. என் மேல அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அம்மா
மனசு நிறைய ஆசையை வச்சுக்கிட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டானா மனசு தாங்கம்மா.
சா
என்னோட ஆசையை அவகிட்ட சொன்னாதான் அவளுக்கும் புரியும். இப்ப மேல உள்ள மோகத்தை அவகிட்ட சொல்லலாம்னு பக்கத்துல நெருங்கி போவேன்.
சரி.
ஆனா மனசுக்குள்ள ஒரு பயம், இங்க நம்மளை பிடிக்கலையோ, நம்மளை வேணான்னு சொல்லி ஒதுக்கிடுவாளோன்னு மனசுல ஒரு பயம் இருக்குமா இருக்காதா ஐயா?
ம். வரும் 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 இருக்கும்.
கண்டிப்பா இருந்தாலும் இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு வீணா இருந்தாலும் தன்னோட காதல ஒரு பெண்ணுக்கிட்ட சொல்ல அந்த ஒரு நிமிஷம் மனசுல ஒரு தயக்கம் வரும். இப்படியே இருக்குது, எப்படி அவகிட்ட சொல்றது நினைக்கையில அப்பா தாயே அப்பன் புத்தி வந்துச்சு எனக்கு.
எப்ப?
அப்பத்தான் வருது எனக்கு.
சரி.
விறுவிறுன்னு போனேன் கர்ப்ப காட்டுக்குள்ள.
ஆ, எதுக்கு?
அங்கேதான் வேலை பார்க்கறதுக்கு கஞ்சாவையும் கள்ளு சாரகத்தையும் வாங்கி கலந்து குடிச்சையா.
சரி சரி. ஆ.
எம்புட்டு போத அளவு கடந்த போத.
நாங்களாம் சீமக்கிற சித்தர்கள். நாங்களாம் சீமக்கிற சித்தர்கள்.
நாங்கள கருவு காட்டுதாயா போவோம்.
சரி சரி.
ராஜ போதை, போதையிலையும் பெரும் போதை ராஜ போதை.
ஆ.
ஒரு போடு போட்டா தான் ஏறும் கிருட்டுன்னு.
ஆஹா.
அம்புட்டு ஒரு போதையில அப்படியே தள்ளாடி தள்ளாடி வெள்ளமலை காட்டுக்கு வரத்துக்கு. அப்படி மலையோரத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க.
ஆ.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா குடிச்ச போதையிலே பக்கத்துல போயிட்டையா.
ஆ, போத ஓட்ட சொல்லு, போக சொல்லு.
போயிட்டேன் பக்கத்துல.
ஆமா.
அடிய சண்டாளி, என்னைக்கு உன்னை இந்த வெள்ளமலை காட்டுல பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னைய பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்ல.
ஆ. ஆஹா. ம்.
யாரை பார்த்தாலும் உன்னை பார்க்கிற மாட்டமே இருக்குது.
அப்புறம் ஆ.
யாரு பேசினாலும் அது நீ பேசுற மாட்டமே கேட்குது.
ஆ.
உன்னை நினைச்ச நான் வீட்டுல போய் படுத்தா
பனை மரத்தில் பாவாடை கட்டலாம் அவன் நினப்பத்தே வரும்.
ஏற எடுத்து பார்த்தாலும் அவளை பார்க்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
பாய் போட்டா படுக்க வருதா?
தூக்கம் வருமா?
எப்படி தூக்கம் வரும்?
எப்படி வரும்?
ஒருவருக்கு சோறுதுன்னா இந்த உடம்புல விட்டுதா?
ம்.
உன்னை நினைச்ச நான் மெழுகா உருகு ரெண்டு சண்டாளி.
ஆடாடாடாடாடா.
எப்படி வருமியா?
ஆ.
தூக்கமே இல்லையே, நிம்மதி இல்லை.
ஆ.
இப்ப எங்கிட்டு நான் குப்புறப்படுத்துக்குவேன் ஐயா, நினைப்பே வரக்கூடாதுன்னு உன்னை மனசார விரும்புறேன்.
ம். அப்புறம் அந்த நினப்பு பிரட்டி விட்டுறேன்.
குப்புறப்படுத்த பிரட்டிடுறேன். அப்புறம் பிரட்டிற ஆளையே அப்ப அந்த அளவுக்கு நினைப்பனா பாத்துக்க.
ஆமாம்.
மனசார விரும்புறேன், சரின்னு மட்டும் சம்மதம் சொல்லு.
ஆ.
காலம் முழுவதும் உன்னை கண்கலங்காம வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னேன். ஆனா அந்த சண்டாளி என்ன பார்த்து கேட்டால் ஒரு கேள்வி, அடா போடா குடியாரப்பழ.
ம். ஆஹா. ஐயோ.
மனசு தாங்கல.
ஆ.
என்னை வா குடியாரன்னு கேட்கிற.
ஆ.
நான் சிறுவழியா இருக்கும் போதே மாடு முட்டி செத்து போனா எப்பேன்?
ஆ.
அவன் செத்து போன துக்கத்தை நினைச்ச அன்னைக்கு நான் குடிச்சதில்லை. என்ன விளக்குறதுக்காக வீடு வீடா பண்ணைக்கு இருந்தா யாத்தா, அவ பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிச்சதில்லை. ஆனா என்னைக்கு போன சண்டாளி இந்த வெள்ளமலை காட்டுல பார்த்தனோ, என்னைக்கு இந்த காட்டுக்குள்ள உன்னை பார்த்தனோ, அன்னிலிருந்து உன்னை மறக்க முடியாம, வீட்டுல படுத்தா உறக்கம் இல்லாம, என் ஆசையெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமேங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
ம்.
நான் குடிகாரில் இல்லைன்னு சொன்னேன். அப்பத்தாம உண்மை சொன்னான்.
எப்படி?
இல்லச்சாமி, எனக்கு 7 அண்ணங்க இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
7 அண்ணங்கள் எனக்காக 7 மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா. நான் ஓலை குடிசை வீட்டுல பிறந்தவன். ஆனா அந்த சண்டாளி 7 மெத்த வீட்டுக்காரி 7 மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த காட்டுல ஆடு மேய்க்க எனக்கு தலையெழுத்தா? இன்னும் பார்க்கணும் ஒரு ஆசையில தான் நானும் இந்த காட்டுக்கு வந்தேன்.
லேச ஓரமா கடந்திருக்கு நினப்பு.
ஆமா, நினப்பு இல்லாம ஒரு இடத்துக்கு வர முடியுமா? விஷயம் இருக்கணும் ஐயா, சந்திக்கணும்னா.
அம்மா.
உன்னை பார்க்கணுங்கிற ஆசையில தான் நானும் இங்க வந்தேன்.
ம்.
ஆனா நீ குடிகாரன் தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படி நான் கூட வர்றது? இன்னைக்கு நான் முக்கியம்னு சொல்லுவேன், நாளைக்கே வேற ஒருத்தி வந்துட்டானா என்ன மறந்து நீ அப்ப பின்னாடி போயிட மாட்டேன்னு என்னடா நிச்சயம்னு கேட்டான்.
அது சகஜம் தானே.
எப்ப நான் போயிருவேனா அப்படி? என்னைக்கு இந்த சண்டாளை என்னையை பார்த்து அந்த ஒரு வார்த்தை கேட்டாலும் அன்னைக்கு விட்டேன் குடிய, அன்னைக்கு குடிய விட்டேன்.
அதான் சரி.
அந்த பொண்ணுக்காக நான் குடிய விட்டேன்.
ம்.
நான் குடிய விட்டு திருந்தனேன். என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு என்னை ஏத்துக்கிட்டான். இருவர் ஒருவருக்கு ஒரு விரும்ப ஆரம்பிச்சுட்டோம். அந்த நாள்கள்ல இருந்து இந்த வெள்ளச்சாமியை பார்க்காம என்னுடைய வெள்ளியமாளும் என் வெள்ளியமால பார்க்காம இந்த வெள்ளச்சாமி ஒரு நாள் பொழுது கூட இருக்கிறது கிடையாது.
சா ஆ.
எப்படா பொழுது விடியும்னே பார்ப்பேன்.
ஆ.
வெள்ளமலை காட்டுக்கு போயிடுறது.
அடாடா.
என் வெள்ளியமலை ஆடு ஓட்டிட்டு இங்க வந்துடும்.
ம்.
ரெண்டு பேரும் அந்த புளிய மரத்தை பொந்துக்குள்ள உள்ள போயிருவான்.
ஆடு மேய்தே இல்லையா? சரி சரி.
புளிய மரத்தை பொந்துக்குள்ள ஏன்னு கேப்பீங்களா? நாங்க இருவரும் இனம் விட்டு இனம் விரும்புறோம். நாங்க விரும்புறது யாராவது பார்த்துட்டு போய் மண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், இடையூறு வந்துடும். ம்.
யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைமுகமா பேசுறதுக்காக அந்த பொந்துக்குள்ள போய் தெரியாம பேசிக்கிட்டு இருப்போம். ஆசைப்பட்டு விரும்பின பொண்ணு நாளைக்கு நம்ம கிட்ட ஆசைப்பட்டு எதை வேணாலும் கேட்பா. அதுக்காக வா வெள்ளையமான கூட்டிக்கிட்டு மதுரை மேல்மாசி வீதியில கடகடையா கை நீட்டியவ எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பேன்.
ம். அட.
ஆனா அதெல்லாம் வாங்க நம்ம கிட்ட காசு இருக்கணும்ல.
ஆமாம், அது வேணும்.
நான் என்னைக்காவது வேலை வேட்டைக்கு போய் நீங்க பார்த்துருக்கிறீங்களா?
இல்லையே.
வேட்டைக்கு போவேன், புல்லா குடிச்சிட்டு எங்கிட்ட கருவை காட்டை போட்டு படுத்துருவேன்.
ஆமாம்.
இதுதான் என் வேலை. வேற ஒரு வேலை எனக்கு தெரியாது, என்கிட்ட காசு இருக்காது. ஆனா வீட்டுல ஆத்தான ஒருத்தர் இருக்கிறாளா இல்லையா? பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டவ. அப்ப எங்கெங்க காசை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
தேடி பிடிக்கணும்.
அம்மா அது தேடி பிடிக்கமானா திருடி எடுத்து நான் பாட்டில் கிளம்பிடுவேன்.
ம். ஆ.
அப்ப கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்ட சந்தோஷமா இருந்தோம் ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருந்த நானும் என்னோட வெள்ளியமான என்னை விட்டு ஒரு நிமிஷம் இருந்திருக்க மாட்டான்.
சரி சரி. ஆ. ஆஹா.
இங்க வா வெள்ளியமான ஓடி வருவா.
ம்.
போங்கிற பார்வையிலே பார்த்து புரிஞ்சு ஓடி போயிருவா.
ஆ.
புரிஞ்சு வர்றதுக்கு பேர் தாயா காதல்.
அம்மா.
ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் அஞ்சு சரியா இருக்கணும், பார்க்கணும், பேசணும், புரிஞ்சுக்கிறணும், விரும்பணும், இணையணும்.
ம். ம்.
இது அஞ்சு சரியில்லைன்னா வாழ்க்கையிலே ஒரு மனுஷனுக்கு என்னைக்கு நிரந்தரம் கிடையாது.
ஆ.